விஜயோடைய அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ஆ?
விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
எனக்கு
விஜய் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை வந்து அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப
வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜேடி. இவர் யார் தெரியுங்களா? ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய அண்ணன். ஸோ இவர்கிட்ட வந்து ப்ரெஸ் மீட்ல வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து தளபதி தவெக அப்படியுடைய கட்சி வந்து ஜெயிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜெயிக்க வாய்ப்பில்லை, ஜெயிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதனால சொன்னார், என்ன காரணம் தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர் இன்னொரு கட்சி பற்றி சொல்லியிருக்காரு. அந்த கட்சி வந்து ஜெயிக்கும் அப்படின்ட்டு. அந்த கட்சி யார் கட்சி, அது எந்த கட்சியோடைய பேர் சொல்லியிருக்காரு, இல்லை யார் பேர் சொல்லியிருக்காருன்றது வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ இந்த வீடியோவில் கடைசியாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட அந்த அண்ணன் வந்து இந்த மாதிரி வந்து, ஏன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறது வந்து டிவிக்கே வந்து கண்டிப்பாக வரும்னு பப்ளிக் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சேம் டைம் பார்த்தீங்கன்னா இவங்க மாதிரி சில பேர் வந்து இந்த மாதிரி வராது அப்படின்னும் போது ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வீடியோ பார்த்து உங்களுடைய கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இதை அந்த வீடியோ காட்டுறேன், வீடியோ பாருங்க.
அண்ணாமலை ம்.
அண்ணாமலை அண்ணாமலை வருவார்.
என்னவா வருவார் சார் அண்ணாமலை? ஆல்ரெடி பிஜேபியில் இருக்காருல்ல.
அவங்க ஆட்சி அவங்க ஆட்சி இருக்குல்ல.
அண்ணாமலை தலைமையில பாஜக ஆட்சி அமையும்ன்றீங்களா?